Hi friends, welcome to Metro Story. Yes, reels போட்டிருக்காரு. யாருன்னு கேட்குறீங்களா? ஸோ இவங்க செகண்ட் ஃபேமிலி தான். ஸோ அம்மா, பையன், அப்புறம் பொண்ணு, ரெண்டு பேரும் மூணு பேருமே வந்து சேர்ந்து ரீல்ஸாக போட்டிருக்காங்க. ஸோ என்ன எங்கே அடித்தா இங்கே தானே வலிக்கும், அங்கே எப்படா வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காமெடியை தான் ஃபுல்லாக வந்து ரீல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆக்டிவிட்டி தான் அவங்க மூணு பேருமே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த மொட்டை மாடி பால்கனியில் தான் அந்த ரீல்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இவங்க ஃபுல்லாகவே அவுட்டோர் யூனிட் ஷூட்டு தான். பட் மழை வந்தால் தான் உள்ள இன்டீரியர் அந்த போர்ட்டிகோ அந்த மாதிரி இது வந்து எடுப்பாங்க. மழை இல்லைனா ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டோரில் இருக்கிற மாதிரி தான். சம்டைமில் வந்து ஒரு சில ரெண்டு சீன் வந்து அந்த கிச்சன் சீனு, அந்த ரூம் சீனு அது கொடுத்தாங்க இல்லையா, அந்த ரூம் சீனு தான் வரும். பட் இவங்களுடைய கதைக்களம் இவ்வளோ ஷார்ட்டாக முடியாது, லென்த் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. Because அவங்களுடைய இன்வால்மெண்ட்டாக சீரியலில் வரக்கூடிய இன்வால்மெண்ட் வந்து அதிகம் கதைக்களம். அதுவும் இல்லாமல் நாளைக்கு வரக்கூடிய அப்கமிங் ஷார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பாதி கொடுத்தா தான் போகுன்ற மாதிரி இவர் வந்து கிருஷ்ணா சொல்கிறார் இல்லையா. ஸோ அந்த கதைக்களத்தை பார்த்தா அவ்வளோ சீக்கிரம் அவங்க சொத்து வாங்காமல் போக மாட்டாங்க தான் தெரியுது. ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ வந்திருக்கு, நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.